ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் பெரிய பெரிய யூடியூப் சேனல் அல்லது யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குற சேனல்ஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா பெரிய பெரிய யூடியூப் சேனல்லையும் சொல்லுவாங்க, பெரிய யூடியூபராக இருப்பாங்க, நிறைய ரெவன்யூ ஏர்ன் பண்ணுவாங்க, இல்லை யூடியூப்பை பற்றி சொல்லி கொடுக்குற பர்ஃபெக்டான சேனலாக இருப்பாங்க. அவங்க சொல்லக்கூடிய மிகப்பெரிய பொய் என்ன அப்படின்னா, யூடியூப்பில் வர்ற வருமானத்தை பொதுவெளிகளில் ஷோ பண்ணக்கூடாது. அதாவது எனக்கு இவ்வளோ வருமானம் வந்திருக்குன்னு யூடியூப்பில் ஷோ பண்ணக்கூடாது. அப்படி ஷோ பண்ணால் யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸு ஸ்ட்ரைக் வந்துடும், ஷோ பண்ணால் யூடியூப் சேனலுக்கு பிரச்சனை வந்துடும். இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லுவாங்க. முழுக்க முழுக்க இது ஒரு பொய்யான தகவல். அதே மாதிரி இந்த சேனலோட வருமானம் இவ்வளவு, இப்போ Selva Tech சேனலோட வருமானம் இவ்வளவு அப்படின்னு நீங்கள் கூட வீடியோ எடுத்து போடலாம். இப்போ நம்மளுடைய இன்னொரு சேனலோட வருமானம் எவ்வளோதுன்னு எடுத்து நீங்கள் வீடியோ போடலாம். அதுவும் முழுக்க முழுக்க ஒரு பொய்யான தகவல். பேசிக்கான விஷயம் என்னென்னா, யூடியூப் பாலிசியில், யூடியூப்போட ரூல்ஸில் ஒரு யூடியூப் சேனலோட ரெவன்யூவை நீங்கள் ஷோ பண்ணக்கூடாது அப்படின்னு எந்த ஒரு பாலிசியும் எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. உங்களுக்கு இவ்வளோ ரெவன்யூ வருதுன்னா நீங்கள் தாராளமாக உங்கள் சேனலில் ஷோ பண்ணலாம். ஓகேங்களா? ஒரு விஷயம், ஷோ பண்ணுறதுனால யூடியூப் சேனல் மூலியமாக எந்த பிரச்சனையும் வராதே தவிர, உங்களுக்கு நிறைய ரெவன்யூ வருது அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் வரலாம். இல்லை நீங்கள் டேக்ஸ் எல்லாம் பர்ஃபெக்டாக கட்டுறீங்க அப்படின்னா தாராளமாக ஷோ பண்ணலாம், எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது, எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ரெண்டாவது, நிறைய சேனல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்க. ஆகா, அந்த சேனலோட வருமானம் அவ்வளோது, இந்த சேனலோட வருமானம் அவ்வளோ வருது, இன்னொரு சேனலோட வருமானம், அது பர்ஃபெக்டான ரெவன்யூவே கிடையாது. இப்போ நீங்கள் செல்வாடெக்கோட வியூஸை வச்சு இவ்வளோ ஏர்னிங்ஸ் வரும் Selva Tech சேனலுக்கு அப்படின்ட்டு நீங்கள் ஒரு வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஹண்ட்ரட் பர்சன்ட் தொண்ணூத்தொம்பது ஒரு பர்சன்ட் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட உண்மையாக இருக்காது. ஓகேங்களா? ஏன்னா இப்போ என்னுடைய சேனலில் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஆயிரம் ரூபாயிலையும் நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, ஐநூறுரூவாயில் இருக்குது, இருபத்தொம்போது ரூபாயில் இருக்குது. எந்த சேனலில் எவ்வளோ மெம்பர்ஷிப், இப்போ என்னோடய சேனலில் எவ்வளோ பேர் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மெம்பர்ஷிப் மூலியமாக மட்டுமே நம்ம சேனலுக்கு மாதத்தில் நூறு டு இரநூறு டாலர் ரெவன்யூ வருதுன்னு வச்சுக்கோங்க. அது வந்து வியூஸை வச்சு கணக்கு பண்ணுறது கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக நூறு டு இரநூறு டாலர் எனக்கு வந்துக்கிட்டே இருக்கும் மெம்பர்ஷிப்பில். இப்போ சூப்பர் தேங்க்ஸில் இந்த மாதம் மட்டும் எனக்கு எவ்வளோ ரெவன்யூ வந்திருக்குன்னு உங்களால் சொல்ல முடியுமா? கண்டிப்பாக அது கணிக்கவே முடியாது, எத்தனை பேர் சூப்பர் thanks அனுப்பிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதே மாதிரி நான் ப்ராடக்ட்லாம் ஆட் பண்ணுறேன் ஒவ்வொரு வீடியோலையும். அந்த ப்ராடக்ட் மூலியமாக ஷாப்பிங் ஆப்ஷன் மூலியமாக எவ்வளோ எனக்கு ரெவன்யூ வந்துச்சுன்னு கணக்கு பண்ண முடியுமா? சத்தியமாக கணக்கு பண்ண முடியாது. ஏன்னா எவ்வளோ பேர் ப்ராடக்ட்டை பை பண்ணியிருக்காங்க, அது மூலியமாக எனக்கு எவ்வளோ கமிஷன் கிடச்சிச்சின்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். என்னோடய வியூஸுக்கான ரெவன்யூவை நீங்கள் சொல்லலாமே தவிர என்னோடய சேனலுக்கானது என்னோட ஒரு மாத ரெவன்யூ அப்படிங்கிறது உங்களால் சொல்லவே முடியாது. அதுவும் ஒரு பொய்யான தகவல். ஓகேங்களா? இந்த சேனலுக்கு அவ்வளோ ரெவன்யூ வருதா, இந்த சேனலுக்கு அவ்வளோ ரெவன்யூ, அதை விடலாம் நூறு மடங்கு அதிகமாக வந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? ரெவன்யூ கணிச்சு சொல்கிறதுங்கிறது ஒரு சேனலுக்கு முடியவே முடியாத ஒரு விஷயம், அவங்களா சொன்னால் மட்டும்தான். ரெண்டாவது, உங்களுடைய ஏர்னிங்ஸை காமிக்கலாமா அப்படின்னா தாராளமாக காமிக்கலாம். அடுத்தது, பெரிய பெரிய யூடியூபர்கள் யூடியூப்பை பற்றி சொல்லிக் கொடுக்குற சேனல்கள் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொய்யை அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். யூடியூப்பை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் சேனலுக்கு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் உடனே வேணும், நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ் உடனே வேணும் அப்படின்னா பெய்ட் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரே மாதத்தில் உங்கள் சேனல் மானிட்டைசேஷன் எனபிள் பண்ணலாம். எண்பது ஐம்பத்தாறு பதினொன்று எண்பது நாற்பத்தி மூணுங்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். பார்ட் டூக்காக வெயிட் பண்ணுங்கள்.